Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரியும் கிருஷ்ணாவும் சேர்ந்து அபி வந்து எப்படியும் வேலைக்கு போகிறதுக்காக கீழே இறங்கி வருவா, அப்பா அவளை விலை வச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கே எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சிருக்காங்க. அங்கே அனுவும் கரெக்டாக வராங்க. உடனே அபி வந்து, அனு என்ன நீ ஆஃபீஸ் போகும்போது எப்பவும் சாமியை கும்பிட்டு தானே போவ, நீ பாட்டுக்கு போகிற? ஆமாம் அபி, போகிற அவசரத்தில் மறந்துட்டேன், சரி வா போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி கூப்பிட்ற சத்தம் கேட்டதும் அனு போக பார்க்குறாங்க. உடனே அபி வந்து நான் போகிறேன், நீ சாமி கும்பிட்டு வான்னு சொல்லிட்டு அபி வந்து ஸ்டெப்ல இறங்கி வராங்க. உடனே சுந்தரி கிட்ட வந்து, அத்தை அத்தை என் ஒய்ஃப் என் டார்லிங் அவ கீழே இறங்கி வரா, அவளுக்கு அடிப்பட்டா எனக்கு வலிக்கும், ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்களே போயிட்டு அங்க தடுத்துடுங்கன்னு சொல்றாங்க. கிருஷ்ணா நம்ம போனா கண்டிப்பா அபி ரொம்பவே இன்டெலிஜென்ட், அவ வந்து இவங்க தான் எண்ணெய் ஊத்தி வச்சிருக்காங்கன்றது அவ தெரிஞ்சிடுவா, அவ விழுந்தா விழுட்டு விடு, அடிப்பட்டா படட்டுன்றாங்க. உடனே கிருஷ்ணா கோவப்பட்டு, என்ன சொல்றீங்க, உங்க கூட நான் கூட்டம் இருக்கேன்னா நீங்க எப்படியாவது ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அபியை என் கூட சேர்த்து வைப்பீங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உங்க கூட நீங்க செய்யற தப்புக்கெல்லாம் துணையா இருக்கேன். ஆனா அபி செல்லத்துக்கு ஏதாவது நீங்க கெடுதல் பண்ணணும்னு நினைச்சா நான் அத்தன் கூட பார்க்க மாட்டேன். இவ்வளவு நாளா நீங்க என்ன சதித்திட்டம் போட்டீங்களோ அது எல்லாமே வீட்டுல இருக்கவங்களுக்கு சொல்லி உங்களை வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கிருஷ்ணா மிரட்டினதோ உடனே சுந்தரி பதறி போறாங்க. கிருஷ்ணா அபிக்கு ஒரு ஆபத்து வருதுன்னதோ இப்படி மாறிட்டியேன்றாங்க. அபி எப்படிப்பட்ட முக்கியமானவன்றது எனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.